Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண் பெண் வசிய வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய மதன யட்சிணி எப்படி வசப்படுத்துறது, அதை வச்சு எப்படி இந்த கணவன் மனைவி வசியம் இப்படியான வசியங்களை வந்து ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கணவன் மனைவி வசியத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஆனால் அதை வந்து செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் எங்கள்கிட்ட எந்த ஒரு பிரயோக முறையும் இல்லை, டைம் சொல்லி இது பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்கள் என்னென்னமோ பூஜை முறைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் சரி, ஒரு சில ம மனைவிமார்களும் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்த்தோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கல சாமி, நாங்களும் வந்து என்னென்னா அவங்க சொன்ன மாதிரி மந்திரங்கள் சொல்லி பார்க்குறோம், மை வைத்து பார்க்குறோம், எல்லா பிரயோகம் பண்ணி பார்க்குறோம், ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது வர மாட்டேங்குது, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறை என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மதன யட்சிணி. மதன யட்சிணி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப அற்புதமாக இந்த வசிய வேலைகளை வந்து ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய சோற்று கட்டாளியினுடைய ம மடல் அதை வந்து முறையாக வந்து சாவம் போக்கி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். அது கூடயே வந்து சாம்பல் அதையும் சேகரித்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு, இது கூட வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய இந்த மண் சட்டி துண்டுகள் வந்து இருக்கும். அதை வந்து நல்ல அளவில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய மண் சட்டி துண்டுகளாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த பூஜை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இது இந்த ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லை இரண்டு பனைமரங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல, இல்லைன்னா ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில், இந்த மாதிரி இடங்களாக பார்த்து செய்கிறீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஆற்றல்ங்கிறது மிக விரைவில் வசியமாகும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் முறையாக முதல்ல தேர்வு பண்ணி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி வாசனை திரவியங்கள் தெளித்து விட்டுறணும். ஏன்னா அந்த வாசனைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழைகளை விரித்து அந்த சாம்பல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் நல்லா ஜலிச்சு நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். அந்த சட்டியை வந்து நல்லா இடித்து அதையும் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா ஜலிச்சு அதையும் வந்து நல்லா நைஸாக பொடி மாதிரி செஞ்சு இதெல்லாத்தையும் பூராத்தையும் ஒன்றா கலந்து இதில் வந்து அந்த சோற்று கட்டாளினுடைய மடல் இருக்கு இல்லைங்களா, அதிலேருந்து சாறு எடுக்கணும். அந்த சாறு மட்டும் விட்டுட்டு இது கூட சிறிதளவு வந்துட்டு ஐங்கோல தைலம், அது எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு முறையாக வந்துட்டு பாவை பிடிக்கணும்.
ஒரு பாவை ஒன்று பிடிச்சா அந்த பாவைக்கு எந்த அளவுக்கு அலங்க அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து இதை வந்து தலவாழை இலை வச்சுருக்கீங்க இல்லையா, அதற்கு மேலே வந்து வச்சிடணும். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சுத்தம் பண்ணியிருக்கிற இடத்துல வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே அந்த பாவையை வச்சுட்டு முறையாக அதை சுற்றி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆறு காரம் ஆறு காராம்பசு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்களை கொடுத்துட்டு படையிலெல்லாம் போட்டணும். படையிலெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே மூன்றாம் பிறை நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த ம- மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கும்பொழுது அதனோட அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல வந்து இறங்குறது நல்லாவே அனுபவபூர்வமாகவே உங்களால் உணர முடியும். இதை நீங்கள் முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணவன் மனைவி விஷய வேலைகள், இப்போ பிரிஞ்சு போன கணவன் மனைவியை வந்து ஒன்றாக சேர்க்கிறது, இப்படியான பிரயோக முறைகள்லாம் ரொம்ப அற்புதமாக டைம் சொல்லி விளையாடணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.